தொடர்ந்து 2 நாட்களாக நீங்களும் நானும் எமக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்காக இந்த இடத்தில் தொடர் போராட்டம் என்ற ஒரு கோட்பாட்டின் கீழால் அனைவரும் ஒன்று கூடி தொடர்ச்சியாக இந்த இடத்தில் ஒரு சில மக்கள் இருந்து கொண்டே இருக்கிறோம். இதையெல்லாம் ஒரு புறம் வைக்க, நீங்களும் நானும் இந்த இடத்தில் வந்து ஒன்று சேருவதற்கு முன்னால் மொழி, மதம், இனம், இன்னும் எல்லா விடயங்களையும் தாண்டி நீங்களும் நானும் இந்த இடத்தில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஏதோ ஒரு நோக்கத்திற்காக உங்களினுடைய என்னுடைய இந்த போராட்டம் நீண்டு கொண்டே இருக்கிறது. இதையும் தாண்டி ஒரு புறம் திருக்குர்ஆனில் அல்லாஹு தஆலா பேசுகிறான், இன் தன்சுருல்லாஹ யன்சுருக்கும் வயுஸப்பித் அக்தாமக்கும். இந்த திருமறை வசனம் மனிதனாக பிறந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா நபர்களுக்கும் எல்லா சூழலிலும் பயன்படும், வாழ்க்கைக்கு ஒரு பிரயோஜனம் உள்ள ஒரு திருமறை வசனம். அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? இன் தன்சுருல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவிற்கு உதவி செய்தால், யன்சுருக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். வயுஸப்பித் அக்தாமக்கும், இன்னும் உங்களினுடைய கால் தரங்களை ஸ்திரப்படுத்துவான். நீங்கள் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் அல்லாஹுவினுடைய உதவியோடு நீங்கள் பயணிப்பீர்கள் என்பதாக அல்லாஹுவினுடைய குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹுவிற்கு என்னால் எப்படி உதவி செய்ய முடியும்? அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வாசகத்தை நன்று கேளுங்கள். இன் தன்சுருல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவிற்கு உதவி செய்தால் என்ற வார்த்தையை அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் பார்த்து பேசுகிறான். எம்மால் எப்படி என்னை படைத்து என்னை உருவாக்கி எனக்கான வாழ்வாதாரத்தை கொடுத்து இந்த உலகத்தினுடைய எல்லா அமைப்புகளையும் எனக்கு ஏற்படுத்தி தந்த என்னுடைய ரப்பு அல்லாஹுவிற்கு என்னால் எப்படி உதவி செய்ய முடியும் என்ற ஒரு சிந்தனை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் வரலாம். என்ன ஒரு சிந்தனை? அல்லாஹுவால் எனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்? அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அல்லாஹு தஆலா இந்த தொழுகையை என் மீது கடமையாக்கினான், இந்த ரமதானை என் மீது அல்லாஹ் கடமையாக்கினான், இன்ன பிற அமல்களை அல்லாஹு தஆலா என் மீது கடமையாக்கி அல்லாஹு தஆலா இதைத்தான் சொல்ல வருகிறான். இந்த மனித சமூகத்திற்கு நீங்கள் சரிவர தொழுங்கள், அல்லாஹுவிற்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்கள் சரிவர பின்பற்றுங்கள், அல்லாஹுவினுடைய விடயத்தில் நீங்கள் ஒரு காலும் குறை வைத்து விடாதீர்கள். அப்படி நீங்கள் அல்லாஹ் சொன்ன கடமையாக்கிய எல்லா விடயங்களையும் பின்பற்றி வந்தால் அல்லாஹுவினுடைய உதவியை கட்டாயமாக இந்த மனித சமூகம் நேரடியாக பார்க்கும் என்பதை தான் அல்லாஹு தஆலா திருமறையில் உங்களுக்கும் எனக்கும் பாடமாக எடுக்குகிறான்.
எனது ரப்பு அல்லாஹ் என்னை உருவாக்கி விட்டான். அல்லாஹ் திருமறையில் ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டான், وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ. மனித சமூகமே, உம்மை நாம் படைத்தோம், பரிபாலித்தோம், உங்களை நாம் சோதிப்போம். எப்படி தெரியுமா? وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ, பயத்தை கொண்டு உங்களை நாம் சோதிப்போம், பசியை கொண்டு உங்களை நாம் சோதிப்போம், உங்களுக்கு பிடித்த உயிர்களை உங்களிடத்திலிருந்து பறித்து நாம் உங்களை சோதிப்போம். இப்படி வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகளிலும் நாம் உங்களை சோதித்துக் கொண்டே இருப்போம். இந்த சோதனைகளை எல்லாம் எவன் சோதனைகளாக பார்த்து அல்லாஹ்வை விட்டும் தூரமாகுவானோ அவன் அல்லாஹ்வினுடைய நேசத்திலிருந்து தூரமாகி விடுகிறான். யார் இந்த சோதனைகளை எல்லாம் என்னை படைத்த எனது அல்லாஹ் எனக்கான கண்ணியத்தை தருவதற்காகத்தான் இந்த சோதனைகளை எனக்கு ஏற்படுத்துகிறான் என்று எண்ணி வபஷ்ஷிரி ஸாபிரீன், இதைத்தான் அல்லாஹ் பின்னால் சொல்லுகிறான், பொறுமையாளிகளுக்கு அந்த சோதனை எல்லாம் ஒரு நன்மாராயமாக இருக்கும் என்பதாக. ஆதலால் என் அன்பு சொந்தங்களே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, இங்கு நாம் இஸ்லாமியர்கள் என்ற ஒரே ஒரு அடிப்படையின் காரணமாக சோதிக்கப்படுகிறோம். எம்முடைய இந்த இடம் எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்தது என்பதை தாண்டி இப்பொழுது எப்போது இருக்கிறது என்பதை மட்டும் பார்த்து எம்மை தனிப்பட்ட முறையில் தாக்குகிறார்கள். இன்று மாலை நடந்த ஒரு சம்பவம், எமது ஊரினுடைய காவல் நிலையத்தில், மதியம் வந்து பேசி சென்ற பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களின் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு, ஒன்று அவர்களை கைது செய்ய வேண்டும், இல்லை என்றால் இந்த ஆர்ப்பாட்டத்தை நித்தாட்டி விட்டு இங்கிருந்து செல்ல வேண்டும் என்பதாக. என் அன்பு சொந்தங்களை நன்றாக கவனியுங்கள். நீங்களும் நானும் போராடுவது எம்மிடத்திலிருந்து எடுக்கப்பட்ட என்னுடைய சொந்த இடம், எங்களினுடைய உரிமைக்கான இடம். நாங்கள் பாரம்பரியமாக சரிவர பராமரித்து வந்த இடத்தை எங்களிடத்திலிருந்து அபகரித்து விட்டு சட்டத்தை தாண்டி சட்ட ஒழுங்கை பின்பற்றக்கூடிய எம்மிடத்தில் இருந்த இந்த இடத்தை பிடுங்கிவிட்டு எம்மீதே வழக்கு தொடுக்கப்படுகிறது என்றால் எந்த அளவிற்கு எம்முடைய நிலை இருக்கிறது? மிக வருத்தமான ஒரு நிலை என்ன தெரியுமா? இதில் பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களின் மீது வழக்கு தொடுத்தவர்கள் பாரதிய ஜனநாயக அமைப்பு. ஆனால் அவர்களோடு உடன் நின்ற ஒரு சில நபர்கள் யார் தெரியுமா? எம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு சில வார்டு மெம்பர்கள், எல்லோரும் கிடையாது, ஒரு சில வார்டு மெம்பர்கள் இன்று மாலை அங்கு நின்றார்கள். ஆனால் நாம் நம்முடைய ஓட்டுக்களை கண்மூடித்தனமாக போட்டு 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 அவர்களை வளர்த்து விட்டுக் கொண்டே இருக்கிறோம். ஆனால் எமக்கான அநியாயங்களை அவர்கள் தொடர்ந்து இழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள்.
நீங்களும் நானும் நன்கு சுதாரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்கள் என்னுடைய பலத்தை சுரண்டி பார்க்கிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நான் உங்களை சோதிப்பேன் மனித சமூகமே. இந்த சோதனையில் எல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது பொறுமை காக்க வேண்டும். உங்களுடைய ரப்பினுடைய உதவியை எதிர்பார்த்து நீங்கள் காத்திருங்கள். கட்டாயமாக அல்லாஹ் எமக்கான வெற்றியை கட்டாயமாக தருவான். நாம் முதலில் செய்ய வேண்டியது அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட என்னுடைய அமல்களில் நான் குறையில்லாமல் பயணிக்க வேண்டும். முதலாவது நான் உட்பட, நீங்கள் உட்பட, முதலாவது நான் என்னை சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையில் அழகாக சொன்னான். நன்றாக கேளுங்கள். ஒவ்வொரு நபருக்கும் இந்த திருமறை ஒரு வாசகத்தினுடைய இந்த வசனம் எனக்கான பாடமாக இருக்கும். அல்லாஹுவினுடைய குர்ஆன் என்ன சொன்னது தெரியுமா? இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுசிக்கும். இன்னல்லாஹ லா யுகய்யிரு, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எந்த ஒரு கூட்டத்தாரையும் மாற்ற மாட்டான். ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுசிக்கும், நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளாதவரை. மா பி அன்ஃபுசிக்கும், அல்லாஹ் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை ஒருமையில் பயன்படுத்துகிறான். மா பி அன்ஃபுசிக்கும், நீங்கள் உங்களிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தாதவரை உங்களுடைய சமூகத்தை நான் மாற்ற மாட்டேன் என்பதாக அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பார்த்து பேசுகிறான் என்றால், மாற்றம் என்னுடைய சமூகத்தில் இல்லை, முதலில் என்னிடத்திலிருந்து உருவாக வேண்டும். விதை போட்டால் தான் மரம் முளைக்கும் என்றால் முதலில் விதையைத்தான் போட வேண்டும். எனக்கு மரம் வேண்டும் என்றால் நான் காத்திருக்க வேண்டும். அதற்கான விதை தான் என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய நல்ல குணங்கள். நான் என்னை செயலால் அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். பிறரிடத்தில் கருணையோடு நடந்து கொள்ள வேண்டும். அவர் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும், இஸ்லாத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், இஸ்லாம் அல்லாதவராக இருந்தாலும், அல்லாஹுவை தொழக்கூடிய நல்ல மனிதராக இருந்தாலும், அல்லாஹுவை தொழாத மனிதராக இருந்தாலும், மனிதன் என்ற அடிப்படையில் நான் அவரிடத்தில் இரக்கத்தை வெளிப்படுத்தினேன் என்றால் அல்லாஹ் எனக்கு இரக்கம் காட்டுவான். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மல்லா யர்ஹமுன் நாஸ் லா யர்ஹமுல்லாஹ். யார் மனிதர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ, அல்லாஹ்வினுடைய தூதர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை பாருங்கள், மன் லா யர்ஹமுன் நாஸ், மல்லா யர்ஹமுல் முஸ்லிமூன் என்று நபி அவர்கள் சொல்லவில்லை. மல்லா யர்ஹமுல் முத்தகின் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்தவில்லை. சொன்ன வார்த்தை மன் லா யர்ஹமுன் நாஸ், யார் மனிதர்கள் மீது இரக்கம் காட்டவில்லையோ லா யர்ஹமுல்லாஹ், அவர்கள் மீது அல்லாஹ் ஒருபோதும் இரக்கம் காட்ட மாட்டான் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள் என்றால் என்னுடைய இரக்கம் வெளிப்பட வேண்டும். என்னுடைய வீரத்திற்கு முன்னால், என்னுடைய ஆக்ரோஷத்திற்கு முன்னால், என்னுடைய சத்தங்களுக்கு முன்னால், என்னுடைய போராட்டங்களுக்கு முன்னால் என்னிடத்தில் நல்ல குணம் வெளிப்பட வேண்டும்.
எப்பொழுது நான் நல்ல குணத்தோடு அணுகுமுறைகளை ஏற்படுத்துகிறேனோ கட்டாயமாக அல்லாஹுவினுடைய இரக்கம் என்னிடத்தில் நேரடியாக வரும். யாரினுடைய உதவியையும் இந்த உலகத்தில் எதிர்பார்க்க தேவையில்லை. காவலர்களினுடைய உதவி வைத்து என்ன செய்ய முடியும்? இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய உதவியை வைத்து நான் என்ன செய்ய முடியும்? எனக்கான உதவி, எனக்கான போராட்டம், எனக்கான பலம், எனக்கான ஆயுதம் எல்லாமே அல்லாஹுவிடத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்பதை நான் முழு மூச்சோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். முழு மூச்சோடு நான் அதனை அங்கீகரிக்க வேண்டும். என் அன்பு சொந்தங்களே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, இன்னும் எத்தனை நாட்களுக்கு இந்த இடத்தில் நாம் நிற்கப் போகிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் அல்லாஹுவிடத்தில் உதவியை தேடிக்கொண்டே இருப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள், அத்துஆ சிலாஉல் முஃமின், துஆ என்பது ஒரு முஃமினுடைய ஆயுதம் என்பதாக சொன்னார்கள். எனது ஆயுதம், எனது ஆயுதம், எனது ரப்பிடத்தில் நான் கரத்தை உயர்த்தி அல்லாஹுவிடம் மன்றாட வேண்டும். ஏன் தெரியுமா அல்லாஹ் என்னை வீதியில் இப்படி அமர்த்தி இருக்கிறான்? ஏன் தெரியுமா அல்லாஹுவினால் நான் இப்படி அலக்களிக்கப்பட்ட இந்த சமூகத்தினுடைய வீதியில் பெண்கள் காலையிலும் மாலையிலும் ஆண்கள் இரவு முழுவதும் என்பதாக கண் விழித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவால் நான் சோதிக்கப்படுகிறேன். அந்த சோதனைக்கான காரணம் என்ன? எனது ஊரில் இப்பொழுது ஒரு அநியாயம் இழைக்கப்பட்டு நாம் எல்லாம் இங்கு ஒரு குழுவாக நிற்கிறோம். இதே நேரத்தில் எனது ரப்பை இணை வைக்கக்கூடிய ஒரு கூட்டம் கந்தூரி என்ற பெயரில் அல்லாஹுவினுடைய தூதரை, அல்லாஹுவால் தடுக்கப்பட்ட சிறுக்கை இணை வைப்பை வருஷத்தினுடைய 2 முறைகள் அந்த அநாகரிகம் நடக்கப்படுகிறது. இதை விட பல நூறு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே நிற்பார்கள். எப்படி எனது ரப்பினுடைய உதவி எனக்கு கைகூடும்? என் அன்பு சொந்தங்களே, ஒரே சமூகத்தைச் சேர்ந்த முஸ்லிம் எம்மிடத்தில் எனது ரப்பு அல்லாஹுவை பற்றியான சிந்தனை மறக்கடிக்கப்பட்டு இதில் எத்தனை நபர்கள் இரவு முடிந்துவிட்டால் கந்தூரிகளுக்கு செல்லக்கூடிய நபர்கள் என்று தெரியவில்லை. இப்படி ஒரு புறம் என்னுடைய சமூகம் இருக்க, இப்படி ஒரு புறம் என்னுடைய சமூகம் இருந்து கொண்டிருந்தால் அல்லாஹுவினுடைய உதவியை எப்படி எம்மால் எதிர்பார்க்க முடியும்? அதைத்தான் அல்லாஹுவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு இடத்தில் ஒரு ஒட்டுமொத்த மனித சமூகமும் மண்ணால் சுழிவாங்கப்படுவார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், தீமை செய்யக்கூடிய பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் சுழிவாங்கி விட்டால் பரவாயில்லை, அதே இடத்தில் நல்லெண்ணம் உள்ள ஒரு சில மனிதர்கள் இருப்பார்கள் யா ரசூலல்லாஹ், அவர்களினுடைய நிலை என்ன என்று கேட்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அநாகரீகமான செயல்கள் அல்லாஹுவாலும் தூதராலும் தடுக்கப்பட்ட செயல்பாடுகள் நடக்கக்கூடிய இடத்தில் அல்லாஹுவினுடைய கோபம் இறங்கும் என்றால் அந்த இடத்தில் நல்ல மனிதர்கள் இருந்தாலும் சரி அந்த இடத்தில் இறங்கியே தீரும். ஆனால் அவர்களுடைய எண்ணத்திற்குண்டான கூலியை அல்லாஹு தஆலா மறுமையில் வழங்குவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஆகையால் என்னுடைய எண்ணம் தூய்மையான எண்ணமாக இருக்க வேண்டும். என்னுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருக்க வேண்டும். என்னுடைய எண்ணத்தினூடாக பிற மனிதர்களிடத்தில் இரக்கத்தோடும் பாசத்தோடும் அல்லாஹுவினுடைய நட்பிற்காக, அல்லாஹுவினுடைய நாளை மறுமையினுடைய அரசினுடைய நிழலுக்காக என்னுடைய பயணங்கள் இருக்க வேண்டும். இங்கு எத்தனையோ தாய்மார்களும் தந்தைமார்களும் இருக்கிறீர்கள். உங்களினுடைய குழந்தைகளை நீங்கள் வளர்த்தெடுக்கிறீர்கள். நாங்களும் ஒரு குழந்தைகளாக வளர்ந்து வருகிறோம். எம்முடைய ஊரினுடைய கலாச்சாரத்தை தாண்டி மார்க்கம் ஒரு இடத்தில் அடிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மார்க்கத்தினுடைய நிலைகள் எல்லாம் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் எனக்கான ஒரு அநீதி என்றால் நாம் வீதிக்கு வந்து விடுகிறோம். எனது ரப்பினுடைய உதவி என்னிடத்தில் எப்படி வரும் என்பதை நான் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறேன். என் அன்பின் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, முதலில் இந்த சமூகத்தினுடைய பிரச்சனைக்கு நான் வந்து குரல் கொடுப்பதற்கு முன்னால் இப்படியான ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் இந்த உலகத்திலிருந்து நான் விடை பெற்று மண்ணறையினுடைய வாழ்க்கையை அடையும் வரையிலும் எனக்கான இன்னல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் மாற்று கருத்தும் கிடையாது. நான் இந்த உலகத்தில் முஸ்லீமாக பிறந்து விட்டால் கட்டாயமாக இந்த உலகத்தினால் நான் சோதிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பேன். எனக்கான நிம்மதியான வாழ்க்கையை தேடி நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். ஆனால் எனக்கான நிம்மதியான வாழ்வு என்னை படைத்து என்னை உருவாக்கி என்னுடைய ரப் அல்லாஹுவிடத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இந்த சோதனைகளை சோதனைகளாக பார்க்காமல் எனது ரப்பு எனக்கு கொடுத்த ஒரு இன்னலான வாழ்க்கை, இதனூடாக என்னுடைய வாழ்க்கையை நான் எப்படி சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும், நான் என்னுடைய தொழுகையை அழகுபடுத்துவதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும், என்னுடைய செயல்பாடுகளை அழகுபடுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும், என்னுடைய உலகத்தை தாண்டி மண்ணறையினுடைய வாழ்க்கைக்காக நான் என்னை தயார்படுத்தக்கூடிய நிலையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் பெற்றெடுத்து வளர்த்தெடுக்கக்கூடிய என்னுடைய குழந்தைக்கு நான் பள்ளியினுடைய பாடசாலையினுடைய படிப்பை 14 ஆண்டுகள் கொடுக்கிறேன். கல்லூரியினுடைய படிப்பை உயர் படிப்பாக இருந்தால் 4 வருடமும் அல்லது 3 வருடமும், அதனையும் தாண்டி அதிகமாக படிப்பதாக இருந்தால் 5-6 வருடங்களை நான் கழிக்கக்கூடிய நான் என்னுடைய குழந்தை அல்லாஹுவை பற்றியும் ரசூலை பற்றியும் படிப்பதற்குண்டான வாழ்க்கைகளை என்னுடைய குழந்தைக்கு நான் கொடுப்பதில்லை. என்னுடைய குழந்தை தொழும் பொழுது அல்ஹம்து சூராவை ஏன் ஓதுகிறது, எதற்கு ஓதுகிறது, அதனுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அல்ஹம்து சூரா ஓதும் பொழுது அல்லாஹுவிடத்திலிருந்து பதில் எப்படி வருகிறது, அல்லாஹுவோடு பேசுகிறோம் என்று சொல்லுகிறார்களே, இந்த நிலை என்னவென்பதை என்னுடைய குழந்தைக்கு நான் பாடமாக எடுக்க வேண்டும். எடுப்பதற்கு எனக்கு மார்க்கம் தெரிய வேண்டும். ரசூலுல்லாஹ்வினுடைய வாழ்க்கை வழிமுறையை என்னுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுத்தேன் என்றால் எப்படிப்பட்ட கஷ்டமான நிலை ஏற்பட்டாலும் என்னுடைய குழந்தை அதனை சகித்துக் கொண்டு அல்லாஹுவிற்காக வாழக்கூடிய நல்ல குழந்தையாக மாறும். அதனால் வளர்த்தெடுக்கக்கூடிய நாங்கள் தாயாகவும் தந்தையாகவும் இருந்தால் குழந்தைகளுக்கு அல்லாஹுவை பற்றியும் தூதரை பற்றியும் கற்றுக் கொடுங்கள். இசை கேட்பது ஹராம் என்று சொல்லிக் கொடுங்கள். வாகனத்தில் வேகமாக சென்றால் பிறருக்கு அதனை பாதிப்பு ஏற்படுத்தும் என்றால் அப்படிப்பட்ட ஓட்டுதல் கேடு என்பதை சொல்லிக் கொடுங்கள். இன்னும் அதனையும் தாண்டி குடும்பத்திற்காக, அல்லாஹுவிற்காக, அல்லாஹுவினுடைய மார்க்கத்திற்காக வாழ சொல்லிக் கொடுங்கள். இந்த சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அந்த இடத்தில் சென்று கேஸ் வந்தாலும் பரவாயில்லை, சிறைச்சாலைக்கு சென்றாலும் பரவாயில்லை, நோக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும். செய்வதெல்லாம் என்னை படைத்த என்னுடைய அல்லாஹ் என்பதை சொல்லிக் கொடுங்கள். பெருமை இல்லாமல் குழந்தைகளை வளர்த்தெடுங்கள். குழந்தைகளினுடைய குணம் பிறருக்கு இன்பத்தை தரக்கூடிய குணமாக வளர்த்தெடுங்கள். இப்படி வளர்த்தெடுத்தோம் என்றால் நீங்கள் மரணித்த பிறகு ஜனாசாவினுடைய தொழுகையில் யாரோ ஒரு நபர் வந்து தொலை வைத்து தொழாமல் உங்களை நீங்கள் பெற்றெடுத்த உங்களினுடைய குழந்தைகளினுடைய கரத்தில் நீங்கள் தொலை வைக்கப்பட வேண்டும். தக்பீர்களை கட்டி அல்ஹம்து சூராவை ஓதி முடித்துவிட்டு நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிவிட்டு பின்னால் வரக்கூடிய அந்த துஆ எத்தனை நபர்கள், எத்தனை தாய் தந்தையர்கள் உங்களினுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர்கள். வாரத்திற்கு ஒரு முறை நாளுக்கு 5-6 ஜனாசாக்களை எமது ஊர்களில் பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் எத்தனை நபர்கள் மரணித்த தன்னுடைய தாய் தந்தையருக்காக தொலை வைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்? எத்தனை நபர்கள் மரணித்த என்னுடைய தந்தையினுடைய ஜனாசாவை நான் தான் குளிப்பாட்டுவேன் என்பதாக முன்வருகிறார்கள்? எத்தனை பெண்மணிகள் மரணித்த என்னுடைய தாயினுடைய ஜனாசாவை நான் தான் குளிப்பாட்டுவேன் என்பதாக சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் மறந்துவிட்டு, இதையெல்லாம் துறந்துவிட்டு, இந்த உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக மட்டுமே என்னுடைய குழந்தைகளை வளர்த்தெடுக்கக்கூடிய நான் எப்படி இந்த உலகத்தில் சமூகத்தினுடைய சீர்கேடை நான் தட்டி கேட்க முடியும்? என்னுடைய குடும்பத்தில் முதலில் சீரை ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் தெருவில் சீரை ஏற்படுத்துவான், பிறகு ஊர் சீராக மாறும். முதலில் ஒரு தனி மனிதனுடைய மாற்றம் ஒரு உலகத்தை மாற்றும் என்பதில் அல்லாஹ்வினுடைய குர்ஆன் வசனத்தினுடைய வாக்குறுதி. அதைத்தான் ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், சிறுதுளியும் பெருவெள்ளம் என்பதாக. ஆதலால் மாற்றம் என்னிடத்திலிருந்து ஏற்படுத்த வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான் இன்கத அமலுஹு இல்லா ஸலாசன். ஒரு மனிதன் மரணித்து விட்டால், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனினுடைய எல்லா நிலைகளும் நித்தாட்டப்பட்டுவிடும், மூன்றே மூன்றை தவிர. இல்லா சலாசன். அதில் மிக குறிப்பாக நபி அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு. உங்களுக்கான சாலிஹான குழந்தைகள் நீங்கள் மரணித்த பிறகு உங்களுக்காக துஆ செய்யக்கூடிய குழந்தைகள் என்பதாக. அதனால் நான் வளர்த்தெடுக்கக்கூடிய குழந்தை ஈமான் பலமிக்கதாக, உடல் பலமிக்கதாக, உறுதியோடு நான் மரணித்து விட்டால் என்னுடைய குழந்தை என்னுடைய துஆவின் காரணமாக நான் சுவனத்தை அடைவேன் என்ற ஒரு சந்தோஷமான நிலையில் நீங்கள் மரணிக்கக்கூடிய சூழலை உங்களினுடைய குடும்பத்தில் தாய்மார்களும் தந்தைமார்களும் ஏற்படுத்துங்கள். கட்டாயமாக அல்லாஹ்விடத்தில் கூலியை கபூரில் கண்டு கொள்வீர்கள். இந்த உலகத்தில் உங்களினுடைய குழந்தைகளை ஓத வைக்கும் பொழுது சொல்லுவார்கள், பொருளாதாரத்திற்கு என்ன செய்ய போகிறீர்கள்? இந்த உலகத்தினுடைய பொருளாதாரம் அழியக்கூடியது, நீங்கள் சொல்லுங்கள் மறுமைக்கான குழந்தையை நான் பெற்றெடுத்தேன் என்பதாக.
என் அன்பின் ஈமானிய உறவுகளே, உலகம் மறுமையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. நான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நின்று கொண்டு ஏன் இந்த செய்திகளை பேசுகிறேன் என்றால், இந்த இடத்தில் நீங்கள் ஒன்று கூடி இருக்கிறீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல நோக்கம். இதே நோக்கம் அல்லாஹுவோடு தொடர்புடைய நோக்கமாக இருந்தால், அல்லாஹுவோடு நெருக்கத்தை ஏற்படுத்தும் என்றால், இதைவிட சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு யாரால் ஏற்படுத்தி கொடுக்க முடியும்? அதனால் என் அன்பின் ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவினுடைய நல்லடியார்களே, உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய சமூகத்தை உருவாக்குவோம். அல்லாஹுவிற்காக எப்படிப்பட்ட அர்ப்பணிப்புகளையும் செய்யக்கூடிய சமூகத்தை உருவாக்குவோம். அல்லாஹுவினுடைய மார்க்கம் என்று வந்துவிட்டால் எதனையும் இழந்துவிட்டு மார்க்கத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய சமூகத்தை உருவாக்குவோம். மார்க்கத்தை இழந்துவிட்டு இந்த உலகத்தை ஒரு மனிதன் தூக்கி பிடிப்பான் என்றால் கட்டாயமாக கபூரினுடைய சக்கராத்தினுடைய நிலை மோசமாக அமைந்துவிடும். தாய்மார்களே, தந்தைமார்களே, இங்கு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். தந்தைகளாக இருந்தால் குழந்தைகளுக்கு சொல்லி வளங்கள், தாய்களாக இருந்தால் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள், வாலிபர்களாக இருந்தால் ஒரு நாள் திருமணம் முடிப்பீர்கள், உங்களினுடைய மனைவிக்கு மார்க்கத்தை சொல்லுங்கள், குழந்தைக்கு மார்க்கத்தை சொல்லுங்கள். மார்க்கத்தை பற்றி பேசினால் என்னுடைய குடும்பம் என்னை புறம் தள்ளுகிறது என்றால் அப்படிப்பட்ட குடும்பம் எனக்கு தேவையில்லை. அல்லாஹுவை முன்னிலைப்படுத்துங்கள், தூதரை முன்னிலைப்படுத்துங்கள், சுன்னாவை முன்னிலைப்படுத்துங்கள். அல்லாஹுவிற்காகவும் தூதருக்காகவும் வாழ்ந்தோம் என்றால் எப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் நின்றாலும் உங்களையும் என்னையும் யாராலும், எந்த ஒரு அரசாங்கத்தாலும், எந்த ஒரு சமூக விரோதிகளாலும் எம்மை ஒன்றுமே செய்ய முடியாது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என்னுடைய நிலை உறுதியாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட நிலை வந்தாலும் லா இலாஹ இல்லல்லாவில் உறுதியாக இருப்பேன், முஹம்மது ரசூலுல்லாவில் உறுதியாக இருப்பேன். யார் எம்மை துன்புறுத்தினாலும், ரத்தம் ஓட்டப்பட்டாலும், கழுத்துகள் அறுக்கப்பட்டாலும் என்னுடைய நிலை ஒன்றே ஒன்றாக இருக்க வேண்டும். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். அல்லாஹுவை தவிர வணங்குவதற்கு தகுதியான வேறு இறைவன் இல்லை, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்னுடைய தூதராக இருக்கிறார் என்ற இந்த மொழியை எந்த நிலையிலும் விட்டுவிடாத குழந்தைகளையும் சமூகத்தையும் வளர்த்தெடுத்தோம் என்றால் அந்த சமூகத்தினுடைய குழந்தைகள் சுயநலமற்ற வாழ்வை வாழுவார்கள். இந்த சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் குரல் கொடுக்கக்கூடியவர்களாக மாறுவார்கள். ஆதலால் என்னுடைய நிலை லா இலாஹ இல்லல்லாஹ்வில் மாற வேண்டும். உறுதியான அல்லாஹ் சொல்லக்கூடிய பிஹப்லில்லாஹி ஜமீஆ, ஒரே ஒரு கயிற்றின் பக்கம் சமூகமே ஒன்றிணையுங்கள் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். எல்லா நிலைகளையும் ஒரு புறம் வைத்துவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அந்த கொடிக்கு கீழால் இந்த ஒட்டுமொத்த சமூகமும் ஒன்றிணைய வேண்டும். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் கரத்தை உயர்த்தி கேளுங்கள், என்னுடைய குழந்தை லா இலாஹ இல்லல்லாஹுவிற்காக வளர்ப்பேன், நானும் அந்த அடிப்படையில் வாழுவேன், அதே அடிப்படையில் வாழ்ந்து அதே அடிப்படையில் மரணிப்பேன் என்ற பிரார்த்தனையை அடிக்கடி உங்களுடைய என்னுடைய இந்த உலகத்தினுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு தாலா உங்களையும் என்னையும் ஆக்க வேண்டும். உங்களுடைய என்னுடைய மரண நேரங்களில் நல்ல மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. இஷா தொழுகை முடிந்தவுடன் பாஜகவினுடைய தலைவர் தமீம் அன்சாரி அவர்கள் உரையாற்றுவார்கள். பெண்கள் இங்கேயே இருக்க வேண்டும். ஆண்கள் தொழுதுவிட்டு வந்து மீண்டும் இதே இடத்தில் ஒன்றிணையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.